ஏண்டா சின்ராசு, அப்புறம் உன் வேலையெல்லாம் எப்படி போகுது? ஆஃபீஸில் உனக்கு அதே சம்பளம் தான் கொடுக்குறாங்களோ?
ஆமா சின்னம்மா, வயசாகுதுல்ல, பென்ஷன் வேற பிடிப்பாங்க. அதெல்லாம் போக ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் வரும். அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு நிலம் பழம் எல்லாம் இருக்குல்ல, வீட்டு வாடகையே ஒரு இருபதாயிரம் ரூபாய் வருதுல்ல, அதை வச்சுதான் வீட்டெல்லாம் சமாளிக்கிறேன்.
ஆ சரிடா. அப்புறம் கீதா சம்பாதிக்கிறாளே, அதை உன்கிட்ட தானே தருவா?
ஆ ஆமா சின்னம்மா, கீதா ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறா.
நாற்பதாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறாளா?
ஆமா சின்னம்மா, அதுல அஞ்சாயிரம் ரூபாய் மட்டும் அவ வச்சுக்குவா, மீதி முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் என்கிட்ட தான் கொடுப்பா.
வீட்டு வரவு செலவுலாம் நான் போனதுக்கப்புறம் யார் பாப்பா?
எல்லாம் நான் தான் சின்னம்மா.
அதான்டா உன் பொண்டாட்டி இருக்காளே ராஜு, அவகிட்டலாம் கையில காசை கொடுத்துறாத.
அப்படிலாம் அவள்கிட்ட நான் கொடுத்ததே இல்லை சின்னம்மா.
அவளெல்லாம் நம்பாதடா, அப்படியே வாரி சுருட்டிட்டு போய் அவங்க அம்மா காரிக்கிட்ட கொடுத்தாலும் கொடுப்பா. எல்லாம் உன் நல்லதுக்கு தான் சொல்றேன்.
இல்ல சின்னம்மா, நான் அவள்கிட்ட எதுவுமே கொடுக்கறது இல்ல.
டேய், ஒன்று சொன்னா புரிஞ்சுக்க மாட்டியா? நான் நீ கொடுக்கறத பத்தி சொல்லல, கீதா எதுவும் கொடுத்து வைக்க போறா.
கீதாவா?
கீதா தான் நாற்பது ரூபா சம்பளம் வாங்குறான்னு சொல்றீல, அதுல அஞ்சாயிரம் ரூபாய் எடுத்துக்குவா. அஞ்சாயிரம் ரூபாய்க்கு அவளுக்கு என்ன செலவு மாசத்துல? ரெண்டாயிரம் ரூபாய் கொடு போதும், மீதியை நீ வாங்கி வச்சுக்க. அப்படி இல்லைன்னு வையி, அவ ஆத்தாக்காரிட்ட கொடுப்பா. அந்த ஆத்தாக்காரி சும்மா இருக்காம அவ ஆத்தாக்காரிட்ட கொண்டு போய் கொடுப்பா. எவன் சம்பாரிச்ச சொத்தை எவன் ஆள்றது?
நீ சொல்றதும் சரிதான் சின்னம்மா, இந்த யோசனை எனக்கு வராம போயிடுச்சே.
அதான்டா இப்பவே சொல்றேன், நல்லா காதுல வாங்கிக்க. இந்த மாசத்தை விட்டுரு, கண்டிப்பா அவ அஞ்சாயிரம் ரூபாய் அவ தான் வச்சிருப்பா. அடுத்த மாசத்துல இருந்து ஒரு புடியா புடிச்சிரு.
ஆ ஆ சரி சின்னம்மா.
ராஜு வரா வரா, அமைதியாரு. இந்தாங்க சாப்பாடு.
ஆ ஆ அங்க வையி. என்ன இங்க வேலை? சாப்பாடு வச்சுட்டில, பேசாம போய் படு போ.
இல்லைங்க, வேற எதுவும் வேணுமான்னு கேட்கலான்னு தான் நின்றுக்கிட்டு இருக்கேன்.
அதெல்லாம் ஒண்ணு வேணாம், நான் பாத்துக்கிறேன். அதான் சின்னம்மா இருக்குல்ல, எடுத்து வைக்கும், நீ போய் படு போ.
அடியே, ஆ சொல்லுங்க அத்தை. என்னடி சாப்பாடு இது? இட்லி அத்தை. அது தெரியுது. அது என்னது வெள்ளையா? அது தேங்காய் சட்னி அத்தை. உன்னை எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன் தேங்காய் சட்னிலாம் இவனுக்கு ரொம்ப கொடுக்காதன்னு. இதுல இட்லி பொடி வேற. எனக்கு மட்டும் மிளகா துவையெல்லாம் கொடுத்த அதே இவனுக்கும் வைக்க வேண்டியதானே? இல்லைங்கத்த, மிளகா துவையெல்லாம் இவருக்கு பிடிக்காது. தேங்காய் சட்னினா சாப்பிடுவாரு. அதனால தான் இவருக்காக தனியாக அரைச்சேன் அத்தை. ஓஹோ, இப்படி தேங்காவா அரைச்சி அரைச்சி கொடுத்துதான் இவனுக்கு தொப்பை வளர்ந்துட்டு கிடக்கு. அது எம்புட்டு கொலஸ்ட்ரால் தெரியுமா? வயிற்றுல கொழுப்பை தான் அடைக்கிறா உன் பொண்டாட்டி. எதுக்குடா இந்த தேவையில்லாதெல்லாம் சாப்பிட்ற? இட்லி சாப்பிட்ற சரி, மிளகா துவையல் சாம்பார் அந்த மாதிரி சாப்பிட வேண்டியதானே. இந்த தேங்காய் சட்னி கழுதையை எத்தனை வாட்டி தான் சாப்பிடுவ? பார்க்கவே எனக்கு பிடிக்கவே இல்லை. உனக்கு பிடிக்காதுன்னா நீ திங்காம இருக்க வேண்டியதானே. என் புருஷனை எதுக்குடி திங்கக்கூடாதுங்கிற? எடு, எடுத்துட்டு போய் மிளகா துவையில கொண்டு வந்து வையி. ஆ சரிங்க அத்தை. முழிக்கிற முழிய பாரு, உனக்கெல்லாம் நல்லா வேணும். இந்த அம்மா இருக்கிற வரைக்கும் நீ ஒன்றும் திங்க முடியாது.
சின்னம்மா, தேங்காய் சட்னி சாப்பிட்டா கொலஸ்ட்ரால் வருமா?
ஆமாண்டா, இப்ப நீ சாப்பிட்டுட்டு அப்படியே போய் படுக்க போற. அப்புறம் அது வயிற்றுல நின்றுக்கிட்டு வாந்தி வந்துடாது?
இல்ல சின்னம்மா, நான் நிறைய வாட்டி சாப்பிட்ருக்கேனே.
அதெல்லாம் ஒன்றும் வேணாண்டா. ஒழுங்கா சாம்பார் சட்னி அந்த மாதிரி சாப்பிடு. தேங்காய்லாம் அதிகமாக சேர்க்காத. வர வர வயசாகுதுல்ல. என்ன ஒரு பொண்ணு தானே வச்சிருக்க, அந்த பொண்ணுக்கு நல்லது கெட்டது எதுவும் பார்க்க வேண்டாமா?
ஆமா சின்னம்மா, பார்க்கணும் தான்.
அப்புறம் என்ன, இதெல்லாம் கொஞ்சம் கண்ட்ரோலா இருந்தா தானே அதெல்லாம் பார்க்க முடியும்.
ஆ சரி சின்னம்மா.
இந்தாங்க சாப்பிடுங்க. அவன் போன்னு சொன்னதுக்கு அப்புறமேட்டும் இங்கேயே நிக்கிறானா என்னை பத்தி சொல்லாம விடவே மாட்டா போலையேவ. ஏ கிளவி, என்னைய வாதட்டுற, இருடி என் வீட்டுக்காட்ட போட்டு கொடுக்குறேன்.
ஞம், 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 ஞம். என்ன நீ ரூமுக்கு போகலையா?
அவ எப்படி போவா?
என்ன சின்னம்மா சொல்ற?
அவ என்னைய போட்டு கொடுக்காம போவே மாட்டாளே.
போட்டு கொடுக்கறதா?
என்ன நான் வரத்துக்கு முன்னாடி இந்த கிளவி முந்திக்கிச்சு? ஆமாண்டா, நானு ஆயிரத்தி ஐநூறு ரூபா பணத்தை ஏமாந்துவிட்டேன்.
என்ன சின்னம்மா சொல்ற?
ஆமாண்டா, கீதாவுக்கு ட்ரெஸ் எடுக்கும்போது ஒரு பையன் இருந்தான். அவன்கிட்ட காசு கொடுத்துட்டு போய் வாங்கிட்டு வாடான்னு சொன்னேன். அவன் மூவாயிரம் ரூபான்னு சொல்லி ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் அவன் ஆட்டையை போட்டுட்டான்டா. அது தெரிஞ்சதுதான் உன்கிட்ட வந்து சொல்லணும்னு உட்கார்ந்துருக்கா. கிளவி எப்படி அழுது சமாளிக்குது பாரு இது. நான் என்னமோ வேணும்னு தொலைச்ச மாதிரி என்னைய பத்தி குறை சொல்றதுக்காக வந்திருக்கா. ஆனா நான் வேணும்லாம் தொலைக்கலடா, ஏதோ தெரியாம ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் போயிடுச்சு. நான் வேணும்னா வட்டியும் முதலுமா மூவாயிரம் ரூபாய் உன்கிட்ட திருப்பி கொடுத்துட்றேன். உன் பொண்டாட்டி இதை வச்சுக்கிட்டே என்கிட்ட சண்டை இழுக்கலான்னு பாத்துக்கிட்டு இருக்காடா. அடிப்பாவி, எப்படி எனக்கு எதிராக திருப்பி விட்டுருச்சு பாரு இந்த கிழவி.
என்ன?
ஆமாண்டா, நான் ஏதோ வயசான பொம்பளைடா, உங்களுக்கெல்லாம் எடுக்கணும்னு ஆசைப்பட்டேன்டா. ஆனா என்கிட்ட காசு இல்லை. சரி உன்கிட்ட காசை வாங்கியாச்சும் உங்க எல்லாருக்கும் ட்ரெஸ் எடுத்து கொடுக்கறதுல எனக்கு ஒரு திருப்தி அப்படிதான்டா நான் நினைச்சு பண்ணேன். ஆனா அதையே ஒரு குத்தமா எடுத்துக்கிட்டு உன் பொண்டாட்டி நான் குறை கண்டுபிடிக்கிறாடா. ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் ஏமாந்துட்டு வந்தது உண்மைதான், தப்புதான், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா அதுக்காக உன்கிட்ட வந்து சொல்லி என்கிட்ட சண்டை போட வைக்கணும்னு நினைக்கிறாடா அவ. நீ வேணா சொல்லுடா, நான் மூவாயிரம் ரூபாயா வட்டியோட சேர்த்து உனக்கு கொடுத்துட்றேன். அத்தை என்ன பேசுறீங்க? நான் என்னைக்கு அந்த மாதிரிலாம் உங்களை நினைச்சு கேட்டிருக்கேன்?
ஏய் வாய மூடு.
ஏன் சின்னம்மா கிட்ட பணம் கொடுத்தது நானு. எனக்கு தெரியும் என் சின்னம்மாவை பத்தி. நீ சொல்லி என் சின்னம்மாவை பத்தி புரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது. என்ன புரிஞ்சுதா?
ஏங்கண்ணா?
பேசாத. பாத்தியா என் சின்னம்மா அழுவுறத பாத்தியா? அப்படியே அவங்க தப்பு பண்ணதாவே இருக்கட்டும், அவங்கள பேசுறதுக்கும் என்கிட்ட வந்து குறை சொல்றதுக்கும் உனக்கு என்ன உரிமை இருக்கு? இல்ல உனக்கு என்ன தகுதி இருக்குன்றேன். உன் அப்பனை பத்தி எனக்கு தெரியாது.
இல்லைங்க.
ஆய மூடு, பேசாத. உன் அப்பன் நம்ம வீட்டுக்கு வந்துட்டு திருடிட்டு போனவன் தானே. அதை காட்டிலும் இது ஒண்ணும் பெரிய விஷயம் கிடையாது. நீ இந்த விஷயத்த இப்பதான் என்கிட்ட சொல்ற. ஆனா என் சின்னம்மா எப்ப அது ஏமாந்துச்சோ அப்பவே போன் அடிச்சு எல்லா விஷயத்தையும் சொல்லிடுச்சு தெரியுமா? இல்ல நான் தெரியாம தான் கேக்குறேன், என் சின்னம்மா அப்படி என்ன உனக்கு குறை வச்சது? உன் சாப்பாட்டுல மண்ணள்ளி போட்டுச்சா? நானும் பாத்துட்டே இருக்கேன், நீ பேசாம ரூமுக்கு போய் படுன்னு நான் முன்னாடியே சொன்னேனா இல்லையா? ஆனா நீ படுக்காம என் பேச்ச கேட்காம என்கிட்ட கோழி மூட்டியே ஆகணும்னு சொல்லி வந்து நிக்கிற. நல்ல எண்ணம்டி, உங்க அப்பனுக்கும் நல்ல எண்ணம், உனக்கும் நல்ல எண்ணம் தான்.
டேய் சின்ராசு, அவளை எதுக்கும் திட்டாதடா. அவ என்ன சொல்ல வந்தா? இதை தானே சொல்ல வந்தா. இதுக்கு எதுக்கு அவன் மேல கரைச்சு கொட்டிக்கிட்டு இருக்கப்ப?
பாத்தியா என் சின்னம்மாவை பாத்தியா? உன்னை திட்ட விடாம அது பாத்துக்குது. ஆனா நீ அத பத்தி குறை சொல்லிக்கிட்டு இருக்க. சீ, நல்லாவா இருக்கு இதெல்லாம்? தூர போ, உன்னை கண்டாலே எனக்கு பிடிக்கல. உன்னையெல்லாம் போய் கல்யாணம் பண்ணேன் பாரு, என்னைய சொல்லணும். தூர போறியா இல்லையா? அப்பவே நான் சொன்னேன், இவெல்லாம் எனக்கு வேண்டவே வேண்டான்னு. நீ தான் இவளை கட்டு கட்டுன்னு என்னை பாடா படுத்துன. இப்ப பாத்தியா சின்னம்மா, நம்ம எல்லாரும் சேர்ந்துகிட்டு அனுபவிக்கிறோம்.
டேய் விடுடா, அவ ஏதோ தெரியாம வந்து உன்கிட்ட சொல்லிவிட்டா. நான் வேணா உனக்கு காசை திருப்பி தந்துடுறேன்டா.
நீ வேற சின்னம்மா, சும்மா வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டே. நீ மத்தியானமே போன் அடிச்சு சொன்னில்ல, நான் ஏதாவது திருப்பி கேட்டேன் உன்ட்ட? சரி பரவாயில்லன்னு தானே சொன்னேன்.
இருந்தாலும் உன் பொண்டாட்டிக்காகவாது.
ஆமா பொண்டாட்டி, என் பொண்டாட்டி அவ வந்து கேட்டானா நீ அப்படியே காசு திருப்பி கொடுத்துடணுமா? ஒண்ணும் வேணாம், பேசாம வையி. மனுஷனை நிம்மதியா சாப்பிட விடுங்க ரெண்டு பேரும்.
சரிடா, கோவப்படாத, நீ உட்காந்து சாப்பிடு.
எனக்கு ஒண்ணும் வேணாம்.
டேய் இப்ப நீ சாப்பிடல, அப்புறம் அதுக்கும் வந்து நீ தான் பொறுப்பு, என் புருஷனை சாப்பிட விடாம பண்ணிட்ட பாத்தியா அப்படின்னு சொல்லி என்கிட்ட காலைல சண்டை போடுவா. தேவையா? ஒழுங்கா சாப்பிட்டு எந்திரிடா. அப்புறம் உனக்கு ஏதாவது ஒண்ணுன்னா யாரு என்னடா பாக்குறது?
ஆமா இப்படியே சொல்லி என்னை அடிக்கிறீங்க.
சரி சரி சாப்பிடு.
இங்க பாரு சின்னம்மா, எது நடந்தாலும் அது நம்ம ரெண்டு பேத்துக்குள்ளார இருக்கட்டும். மூணாவதா இவெல்லாம் வந்து நுழையவே கூடாது, பாத்துக்கோ.
சரி சொல்லிட்டுலடா, இனிமேட்டு அவளுக்கு புரிஞ்சிருக்கும். நீ சாப்பிடு.
ஆ.
எப்படி எப்படியா அவளை மாட்டி விட்டு நம்ம தப்பிச்சிட்டோம்ப்பா. இவன் நம்மளை கண்மூடித்தனமா நம்புறதுனால தான் நம்ம இந்த பொழப்பு பொழைக்க முடியுது. இல்லைன்னா அவ்வளோதான். எப்படியோ பிரச்சனை முடிஞ்சிச்சு. என்ன கொழுப்பு நெஞ்சழுத்தம் இருக்கட்டும், என்னை மாட்டி ஒண்ணுன்னு வேணுக்குன்னு நிக்கிறா. விடுவேனா நானு? நான் யாரு? திலகவதி இல்ல.
என்ன இன்னும் அம்மாவை காணா? அப்பாவுக்கு சாப்பாடு வச்சுட்டு வரேன்னு சொன்னுச்சு, இன்னும் ஆளை காணாமே. ம் மறந்தே போச்சு. அர்ஜுன் ஃபோன் பண்ணார்ல, எதுக்கு ஃபோன் பண்ணியிருப்பாரு? மெசேஜ் பண்ணி கேட்டுருவோம். எதுக்காக எனக்கு ஃபோன் பண்ணீங்க? எதுவும் முக்கியமான விஷயமா அர்ஜுன்? ம் மெசேஜ் சென்ட் ஆயிடுச்சு. ஆனால் இன்னும் அவர் பார்க்கலையே, எப்போ பார்ப்பாரு?
அப்பா காலையிலேருந்து ஒரே வேலையா வாங்கிட்டாப்பா இவ. நைட்டு செத்த நேரம் கண்ணை சரணும், உடம்பு கை கால்லாம் ஒரே வலி. எம்புட்டு வேலையை தான் நம்மளே பாக்குறது. மேனாமினிக்கு நின்றுக்கிட்டு நம்மள வேலை வாங்குறதுல தான்ப்பா இருக்கா. ஆத்தே, காட்டுலையும் நம்ம தான் வேலை பார்க்கணும், வீட்டுலையும் நம்ம தான் வேலை பார்க்கணும். என்ன பண்றது, நம்ம வாங்கிட்டு வந்த வரோம் அப்படி. ம் என்னப்பா காத்துல தனியா பேசிக்கிட்டு இருக்கிய? யாரு, நான் பெத்த மவனா? ஆமா ஆமா. டேய் கழுத்து வலிக்குதுடா, இங்கிட்டு வாடா. இதோ வரேன். ஏப்பா என்ன முதுகு கை கால்லாம் வலிக்குதா? ஆமாண்டா மகனே, ஒரே வேலை. தீபாவளி ஏதாவது பண்டிகை வந்துச்சுன்னா போதும், உங்க அம்மா என்கிட்ட வேலை வாங்குறதுலே ஒரு வேலையா குறியா வச்சிருக்காடா. இவ்வளவு சொத்து பத்து இருக்கே, பத்தாத குறைக்க உங்க அம்மா வட்டிக்கு வேற விடுறா. சரி ஒரு வேலைக்காரிய போட்டு வைக்கலாம் அப்படின்னு பார்த்தா அதுக்கு காசு செலவு பண்ண மாட்டாளாம். அதுக்குதான் நீ இருக்கியே, அப்புறம் எதுக்கு தேவையில்லாம வேலைக்காரியை போட்டு நான் வேற காசு செலவு பண்ணுமான்னு கேக்குறாடா. எம்புட்டு வேலை தான் நானும் பாத்துக்கிட்டே கிடக்குறது. நானும் மனுஷன் தானே, உங்க அம்மாவுக்கு அந்த அறிவே கிடையாது. சரி விடுப்பா, எல்லாம் ஒரு நாள்ல சரியா போயிடும். அந்த நாள் தான் எந்த நாள்னு நானும் பாத்துக்கிட்டே இருக்கேன்டா. அந்த நாள் மட்டும் எனக்கு வரவே மாட்டேங்குது. ஒருவேளை நான் போய் சேர்ந்ததுக்கு அப்புறம் தான் வருமோ என்னமோ. ஏப்பா ஏன் இந்த மாதிரிலாம் அபசகுரமா பேசுறிய? பின்ன என்ன பண்ண சொல்ற? உங்க அம்மாவை வாய் அடக்குடா, நீ ஏதாவது திட்டுறானா அதுவும் பண்ண மாட்டுற. சரி என் மகனுக்கு தான் அந்த அளவுக்கு தைரியம் இல்ல அப்படின்னு நினைச்சுக்கிட்டு விட்டுட்டேன். அப்புறம் மருமகளையாவது நல்லபடியா கொண்டு வாடா அப்படின்னா அதுக்கும் நீ இப்படியே உட்காந்துருந்தீங்கன்னா நான் என்ன பண்றது? அப்பா அதெல்லாம் பண்றதெல்லாம் பண்ணிக்கிட்டு தான் இருந்தேன். நடுவுல இந்த கிழவி வந்துருச்சு. கிழவியா? என்ன அந்த சின்னம்மா கிழவியா? ஆமாப்பா, அது வந்து போன் எடுக்குதுப்பா. சரி அதுக்கப்புறம் பேசலான்னு பார்த்தா அம்மா குறுக்கால வந்துட்டாங்க, என்னால பேசவே முடியல. ஆமா போறா, இதையே எத்தனை நாள் தான் ஓட்டிக்கிட்டு கிடக்குறான்னு பாக்குறேன். என்னடா மெசேஜ் டோன் வருது? யாரு? கீதா தான்ப்பா மெசேஜ் பண்ணியிருக்கா. பாரு, என் மருமக கூட டான் டான் மெசேஜ் பண்றா, என்ன வந்து போன் எடுக்கிறா பேசுறா, நீ தான் இருக்கியே. சரிப்பா நீ படுத்து தூங்கு, நான் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வரேன். நான் போட்டு கொடுத்த ரூட்ல எப்படியாவது தத்தளிச்சாவது வந்துடணும் என் மகன். என்ன விஷயமா கால் பண்ணியிருக்கீங்க? கீதா நம்ம நினப்பிலே இருந்திருப்பா போல, அதான் இப்படி கொஸ்டின் கேட்குறா. சும்மா தான் கால் பண்ணேன், திடீர்னு உங்க ஞாபகம் வந்துச்சு, அதனால கால் பண்ணேன். என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஏய் மெசேஜ் வந்துருச்சு. சும்மா தான் கால் பண்ணாரா? ஏன் நினப்பா இருந்திருப்பாரோ?
என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேனா? நான் சும்மா தான் இருக்கேன். நைட்டு என்ன பண்ணுவாங்க? தூங்க தான் செய்வாங்க. எனக்கு ஆஃபீஸ் டூ டேஸ் லீவு, உங்களுக்கு லீவா?
ஆஃபீஸு டூ டேஸ் லீவா? ஒருவேளை தீபாவளிக்கு ரெண்டு நாள் லீவ் விட்டுருப்பாங்களோ? எனக்கும் லீவ் விட்டாச்சான்னு கேட்குறா. ஆமாம் ஆமாம், எனக்கும் ரெண்டு நாள் லீவு. தீபாவளிக்கு ட்ரெஸ் எல்லாம் வாங்கிட்டீங்களா? என்ன வாங்குனீங்க? ஆமாம், உங்களுக்கு என்ன கலர் பிடிக்கும்?
அவங்களுக்கும் லீவா? என்ன கலர் ட்ரெஸ் பிடிக்கும்? ம், ஏன் கேட்குறாரு? எனக்கு என்ன கலர் பிடிக்கும்னு நீங்களே சொல்லுங்க பார்ப்போம்.
என்ன நான் சொல்லணுமா? அவளுக்கு என்ன கலர் பிடிக்கும்? ம், நான் பார்த்த வரைக்கும் அவளுக்கு சிவப்பு கலர் தான் பிடிக்கும்னு நினைக்கிறேன். சரி சொல்லி பார்ப்போம். உங்களுக்கு ரெட் கலர் தானே பிடிக்கும்?
ஆ, கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டாரு. எனக்கு ரெட் கலர் தான் பிடிக்கும். எப்படி உங்களுக்கு தெரியும்?
உங்களை பற்றி எனக்கு முன்னாடியே தெரியும்.
அப்படியா? அப்படின்னா என்னை பற்றி என்னென்ன தெரியும் சொல்லுங்க பார்ப்போம்.
அதெல்லாம் சொல்ல முடியாது. நேரம் வரும்போது ஒன்று ஒன்றா நானாக சொல்கிறேன். ஆமாம், தீபாவளிக்கு நீங்கள் உங்கள் வீட்டில் தானே இருப்பீங்க?
அதெல்லாம் சொல்ல முடியாது, நேரம் வரும்போது சொல்கிறாரா? அப்போ இதுக்கு முன்னாடியே அவர் என்னை பார்த்துருப்பாரோ? தீபாவளிக்கு வீட்டில் தானே இருப்பீங்க, ஏன் இந்த மாதிரி கேட்குறாரு? ஆமாம் அர்ஜுன், தீபாவளிக்கு நான் வீட்டில் தான் இருப்பேன்.
உங்களுக்கு ஒரு கிஃப்ட் சென்ட் பண்ணியிருக்கேன், மறக்காமல் வாங்கிக்கோங்க.
என்ன கிஃப்ட்டு சென்ட் பண்ணியிருக்கேன், மறக்காமல் வாங்கிக்கோங்களா? கிஃப்டா? என்ன கிஃப்ட்டு?
அது சஸ்பென்ஸ். கிஃப்ட் வரும்போது பிரித்து பார்த்துட்டு எனக்கு மெசேஜ் பண்ணுங்க.
ப்ளீஸ் அர்ஜுன், எனக்கு என்ன கிஃப்ட்டுன்னு சொல்லுங்களேன். சஸ்பென்ஸ்லாம் என்னால் தாங்கவே முடியாது. அதை விட இது பெரிய சர்ப்ரைஸாக இருக்குது. எந்த வருஷமும் எனக்கு தீபாவளிக்கு இந்த மாதிரி கிஃப்டெல்லாம் வந்ததே இல்லை. நீங்கள் பண்ணும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Thanks Arjun.
Okay Geetha, good night, sweet dreams.
Good night Arjun. என்ன கிஃப்டாக இருக்கும்? ஐயோ, எனக்கு சர்ப்ரைஸ்னால் ரொம்ப பிடிக்குமே. திடீர்னு கிஃப்டெல்லாம் எனக்கு அனுப்பி விட்றாரு. நான் இதை அர்ஜுன்ட்ட வந்து எதிர்பார்க்கவே இல்லை. ஒரே சந்தோஷமாக இருக்குது. எப்படா எனக்கு தீபாவளி வரும்னு இருக்குது.
வழக்கமாக தேவியை தானே கூட்டுவாங்க, இன்னைக்கு தேனு கூட்டிகிட்டு கிடக்கு, என்னன்னு போய் கேட்போம்.
வாங்கக்கா. எங்கே கடைக்கா?
ஆமாம் தேனு, எங்க தேவி அக்காவை காணா?
அத்தை உள்ளார தூங்கிக்கிட்டு இருக்காங்கக்கா. நான் வெள்ளனே எந்திரிச்சிட்டேனா, அதனால தான் கூட்டுவோன்னு வந்தேன்க்கா.
அப்படியா, சரி தேனு. உங்க மாமா எதுவும் அத்தைக்கிட்ட கோவப்பட்டாங்களா?
எதுக்குக்கா?
இல்லை, கயல் விஷயம் என்கிட்ட அவங்க அத்தை சொல்லிட்டு இருந்தாங்க, அதுக்கு உங்க மாமா கோவப்பட்டாரு, அதான் உள்ளார எதுவும் சண்டை போட்டாரா அப்படின்னு கேட்டேன்.
அப்படியாக்கா? அப்படி ஒன்றும் வீட்டில் நடந்த மாதிரி தெரியலையே.
ஆ சரி தேனு, நான் சொன்னேன்னு தேவியை கேட்ட எதுவும் சொல்லிடாத, எதுவும் கேட்டுறாத, சரியா?
நான் எதுக்குக்கா போய் கேட்க போகிறேன்?
எனக்கு தெரியும் நீ கேட்க மாட்டேன்னு, இருந்தாலும் ஒரு வார்த்தைக்கு சொல்றேன்.
ஆ சரிங்கக்கா, நான் கேட்கல.
ஆ அப்ப நான் வரேன் தேனு.
ஆ சரிங்கக்கா.
ஒருவேளை அத்தை என் மேலே கோவப்பட்டதுக்கு காரணம் இதுவாக கூட இருக்குமோ என்னன்னு தெரியல. சரி, நம்ம போய் சமைப்போம். என்ன மாமா இன்னும் தூங்கிட்டு இருக்காரு? காலையில சீக்கிரம் போகணும்னு சொன்னாரே. சரி போய் எழுப்புவோம். மாமா, மாமா எந்திரிங்க மாமா.
ம், ஒரு அஞ்சு நிமிஷம் தேனு.
மாமா ஆஃபீஸுக்கு சீக்கிரம் போகணும்னு சொன்னீங்கல்ல? நீங்க தானே சொன்னீங்க சமைக்க போகும்போது எழுப்பி விடுறீ அப்படின்னு. எந்திரிங்க மாமா.
என்ன தேனு நீ ஒரு அஞ்சு நிமிஷம் தூங்க விட மாட்டியா?
மாமா நீங்க தானே வேலை இருக்குன்னு சொன்னீங்க, காலையில எழுப்பி விடுடி அப்படின்னு. இப்போ எந்திரிக்காம தூங்குறேன் தூங்குறேன்னா போய் எந்திரிச்சு குளிங்க, சாப்பாடு சமைச்சு வைக்கிறேன்.
ம் சரி, எந்திரிச்சிட்டேன், நீ போய் சம போ.
ம் சரி.
அச்சச்சோ, அம்மா சொன்னதை தேனுக்கிட்ட சொல்லலையே. சரி அப்புறமா சொல்லிக்கலாம், இப்போ போய் குளிப்போம்.
விடிஞ்சிருச்சா? சரி நம்ம போய் கோலத்தை போடுவோம். யார் கோலம் போட்டிருப்பா? தேனா இருக்குமோ? சே சே, அவளா இருக்க வாய்ப்பே இருக்காது. அவ நான் எந்திரிச்சதுக்கு அப்புறமேட்டு தான் எந்திரிப்பா. அவ போடலன்னா அப்புறம் வேற யார் போட்டிருப்பா தெரியலையே. சரி போய் கேட்போம். தேனே, தேனே.
ஆ சொல்லுங்க அத்தை.
வாசல்ல நீ தான் கோலம் போட்டியா?
ஆமாம் அத்தை, நீங்கள் வரத்துக்கு லேட்டாச்சு, சரி நம்ம எந்திரிச்சிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு போய் கோலம் போட்டேன். ஏன் அத்தை கேட்குறீங்க?
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, சும்மா தான் கேட்டேன்.
ஆ சரிங்க அத்தை. ஆ அத்தை, நான் சமைச்சு வச்சுட்டேன் அத்தை.
என்ன என்ன புதுசா நீ சமைக்கிறப்ப எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்யற, என்னாச்சு உனக்கு?
இல்லைங்க அத்தை.
நான் அன்னைக்கு திட்டவும் உனக்கு புத்தி வந்துருச்சோ?
இல்லத்த, மாமாவுக்கு சீக்கிரமாக ஆஃபீஸ் போகணுன்னு சொன்னார், அதனால தான் சீக்கிரமாக எந்திரிச்சு செஞ்சேன்.
ஆஃபீஸ் போகணுமா? என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலாமே, உன்கிட்ட சொல்றானா?
ஏன் அத்தை என்கிட்ட எதுவும் சொல்லக்கூடாதா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லையே, உன்கிட்ட சொன்னவன் என்கிட்ட சொல்லலையேன்னு தான் நான் கேட்டேன்.
அத்தை ஏன் இப்படி நடந்துக்கிறாங்க? ஏன் அவர் என்கிட்ட எதுவுமே சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களா? எனக்கு எதுவுமே புரியல. என் மேலே ஏன் இவ்வளோ கோவமாக இருக்காங்கன்னு எனக்கு புரியல. அப்படி நான் என்ன பண்ணிட்டேன்?
ம் தேனு காலையிலே எந்திரிச்சு சமைச்சிட்டா போல. இன்னைக்கு ஒரு புடி பிடிக்க வேண்டியதான். அம்மா சாப்பாடு பரிமாறியா?
ஆமா, சாப்பாடு பரிமாறுறது இதுக்கெல்லாம் மட்டும் என்னைய கூப்பிடு.
ஏம்மா இப்போ என்னாச்சு?
இன்னைக்கு என்னமோ ஆஃபீஸுக்கு சீக்கிரம் போகணும்னு சொன்னியா?
ஆமாம்மா, நாளைக்கு தீபாவளி இல்லை, அதனால ஆஃபீஸ் இன்னைக்கு சீக்கிரமா வந்துட்டு சீக்கிரமா க்ளோஸ் பண்ணிடுவாங்க, அதனால தான் வர சொன்னாங்க.
அதெல்லாம் சரிதான், என்கிட்ட ஒரு வார்த்தை கூட நீ சொல்லல.
மறந்துட்டேம்மா.
உன் பொண்டாட்டிட்ட சொல்லும்போது மட்டும் மறக்கலையோ?
ஏம்மா அவகிட்ட சொல்லக்கூடாதா என்ன?
ஏண்டா புருஷனை முண்டாட்டி பேசி வச்ச மாதிரி ஒரே மாதிரி கொஸ்டின் கேட்குறீங்க? அவகிட்ட சொல்லக்கூடாதுன்னு நான் சொல்லலை, என்கிட்ட ஏன் சொல்ல மறந்தேன்னு தான் கேட்டேன்.
பின்ன
உன் அம்மா தானே நானு, எனக்கும் இன்னும் உரிமை இருக்குல்ல உன்கிட்ட.
மா எதுக்கு நீ தேவையில்லாதெல்லாம் போட்டு குழப்பிக்கிற?
இல்லை, இந்த வீட்டில் நான் யாரு என்னங்கிறத இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக புரிஞ்சுக்கிறேன். உங்கள் அப்பா என்னடானா அப்படி திட்டுறாரு, நீ என்னடானா என்கிட்ட எதுவும் சொல்ல மாட்டேங்கிற. இப்போ எல்லாருக்கும் தேனை தான் முக்கியமாயிட்டாங்க, அப்படிதானே?
அப்படிலாம் எதுவும் இல்லைம்மா, மெதுவா பேசுமா, தேனுக்கு அதில் விழுந்தா ஒரு மாதிரி கஷ்டப்பட போறா.
ஏன் நான் கஷ்டப்படுறதை யாருமே புரிஞ்சுக்க மாட்டீங்க? அப்ப நான் மட்டும் அடுத்தவங்க கஷ்டப்படுறதை புரிஞ்சுக்கணுமா?
மா, நான் அப்படி சொல்லலம்மா.
இல்லை, எனக்கு புரியல. தேனு கஷ்டப்படக்கூடாதுன்னு நீ நினைக்கிற, உங்க அப்பா தேனுக்கிட்ட போய் இதை பத்தி கேட்கக்கூடாதுன்னு அவரும் நினைக்கிறாரு. என்னதான் அப்படி சுக்குப்பொடி போட்டு வச்சிருக்காவ?
மா, என்னம்மா பேசுற நீ? எங்களெல்லாம் விட அவ உனக்கு அண்ணன் பொண்ணுமா.
அண்ணன் பொண்ணாவே இருந்துட்டு போட்டோம். என் புருஷன் என் புள்ளைன்னு வரும்போது அவ வேத்து மனுஷி தான். இங்க பாருடா, உனக்கு ஃபர்ஸ்ட் நான் அம்மா, அதுக்கப்புறம் தான் அவ உனக்கு பொண்டாட்டி. எதா இருந்தாலும் நீ எனக்கு முன்னாடி சொல்ற. நான் முக்கியம் இல்லைன்னு நினைச்சேன்னு வையே, அதே மாதிரி தான் நானும் உன்னை நினைப்பேன். என்ன புரிஞ்சுதா?
ஒரு வேலை விஷயத்த தானேம்மா சொல்ல மறந்துட்டேன். அதுக்கே இவ்வளோ கோவப்படுற? எனக்கு சத்தியமா நீ ஏன் இப்படி பண்றேன்னு புரியவே இல்லை.
யாரோ எப்படியோ போங்க, என் மனசை ஏன் தான் நீங்க எல்லாரும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியல. காலையில என்னடானா அவ பாட்டுக்கு கோலம் போடுறா, சமைச்சு வைக்கிறா, என்கிட்ட ஒரு வார்த்தை கூட கேட்கல.
மா, உனக்கு என்ன ஆச்சு? சமைச்சு வைக்கலன்னா ஏன் சமைச்சு வைக்கலன்னு கேட்குற, சமைச்சா ஏன் சமைச்சான்னு கேட்குற. இப்போ உனக்கு என்னதான் வேணும்?
ஆமாண்டா, நான் தான் மெண்டல், அவெல்லாம் நல்லவதான். உனக்கு அவ ஏதோ பண்ணி வச்சுட்டா, அதனாலதான் எது பண்ணாலும் அவளுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்க.
நீ தேவையில்லாம தேன் மேல கோவப்படுறியோன்னு எனக்கு தோணுதுமா. நீ கோவப்படுற அளவுக்கு அவ ஒன்றும் பெரிய விஷயம் ஒன்றும் பண்ணல. அவ நான் நினைச்சிட்டு அப்பாட்ட போய் சொல்லிட்டா, அவ்வளவுதான். அதுக்கு ஏம்மா இவ்வளோ கோவப்படுற நீ?
நீ வேணா அவ சொல்ற கதையெல்லாம் நம்பலாம்டா. எனக்கு சின்ன வயசுலேயே காது குத்திட்டாங்க, அதுவும் மேக்காது சேர்த்து குத்திட்டாங்க. இவ சொல்ற கதையெல்லாம் நம்புறதுக்கு நான் ஒன்றும் ஆள் கிடையாது. எல்லாரும் எப்படியே போங்க, என்னைய நிம்மதியா விட்டா சரிதான்.
நல்ல வேளை தேனு வரல. அம்மா பேசுறத தேனு கேட்டிருந்தா அவ்வளவுதான், பெரிய சண்டையே ஆயிருக்கும். அம்மாவுக்கு என்னதான் ஆச்சு? ஏன் தேனை கண்டாலும் இவ்வளோ கோவப்படுறாங்க?
மாமா, மாமா, என்ன மாமா ஒரே யோசனையா இருக்காரோ? மாமா.
ஆ வா தேனு.
என்ன மாமா, நான் கூப்பிட்டுக்கிட்டே நிற்கிறேன், நீங்கள் அப்படியே நிற்கிறீங்க அசையாம.
அது அது வேற ஒன்றும் இல்லை தேனு, ஆஃபீஸ் ஒர்க்கா எதையோ யோசிச்சுக்கிட்டு இருந்தேன், அவ்வளோதான்.
சரி, சாப்பிட்டீங்களா?
என்ன இல்லை தேனு, நீ எடுத்து வை, நான் சாப்பிட்றேன்.
ஆ சரி மாமா.
ஆ தேனு,
என்னாச்சு மாமா?
நான் ஒன்று சொல்லுவேன், நீ தப்பா எடுத்துக்காத.
சொல்லுங்க மாமா.
இல்லை, இனிமேட்டு அம்மா சம்மந்தமான விஷயம்லாம் எதுவும் நீயா போய் அப்பா கிட்ட சொல்லிடாத.
என்னது, மாமா கிட்டையா?
ஆமா தேனு, அம்மா சம்மந்தப்பட்ட விஷயம் இல்லைன்னா குடும்ப விஷயம் எதுவுமே அப்பா கிட்ட நீயா போய் சொல்லிடாத.
ஏன் மாமா, அதனால தான் அத்தை இன்னும் கோவமா இருக்காங்களோ?
என்ன உன்கிட்டயும் கோபத்தை காமிச்சாங்களா?
ஆமாம் மாமா.
சரி தேனு, இதை ஒரு பெரிய விஷயமா ஆக்கிடாத, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போய்க்க.
ஆ சரி மாமா. சின்ன பொண்ணு அக்காவால் தான் வீட்டில் சண்டையாக இருக்கோ? காலையிலே சின்ன பொண்ணு அக்கா சொன்னாங்க, என்கிட்ட பேசுகிறத மாமா பார்த்தாருன்னு. ஒருவேளை மாமா எதுவும் திட்டியிருப்பாரோ, இந்த மாதிரி ஏன் அடுத்தவங்கள்ட்ட சொல்லியிருக்க அப்படி இப்படின்னு. இப்போ அத்தை நான் மாமா கிட்ட அவங்க சொல்கிறதுக்கு முன்னாடியே நான் சொன்னேன்னு தெரிஞ்சதும் அத்தை என் மேலே கோவப்படுறாங்கன்னு நினைக்கிறேன். எது என்னமோ, கொஞ்ச நாளைக்கு கோவமாக இருப்பாங்க, அதுக்கப்புறம் சமாதானம் ஆகி நல்லபடியாக மாறிடுவாங்க. அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம்.